அனைவருக்கும் Vinod Paramayogiயின் பணிவான வணக்கங்கள். நடுநிலை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. எப்படின்னா ரெண்டு பேருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாமல் யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படின்றத அலசி ஆராய்ந்து அதற்கான தண்டனைகளை கொடுக்கறது தான் ஒரு நடுநிலை. நம்ம எது பேசினாலும் நடுநிலையோடு பேசணும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே தப்புன்னா அதை தப்புன்னு வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நானே தப்பு பண்ணிட்டாலும் அந்த தப்பு வந்து நான் பண்ணிட்டேன், அதுக்காக நான் என்னெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணணும், அதுக்கு நான் என்னென்னலாம் வந்து செய்யணும் அப்படின்றத நான் தெளிவுபட சொல்லிவிடுவேன். அதனால தான் இப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். மீறி நமக்கு நிறைய பேர் அவப்பேர் ஏற்படுத்தினாலும் நம்ம அதிலிருந்து மீள் வர்றதுக்கு என்னன்றதை முயற்சி பண்ணணும். ஸோ என்னை வீட்டை சுற்றி நான் வந்து ஒரு சுற்று மதில் போல் மேல் சுற்று வச்சுருப்பேன். காரணம், எனக்கு சின்ன வயசில் ஒரு அவப்பேர் வந்தது. அதனால் என்ன பண்ணிட்டேன், எனக்கு வந்தது என்னுடைய குழந்தைக்கு வரக்கூடாதுனால சுற்று மதில், அதாவது மெத்தைக்கு மேலே ஒரு கைப்பிடி செவுரு வைப்பாங்க இல்லையா, அதையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் மட்டத்துக்கு வச்சுருப்பேன். காரணம் என்னென்னா அதுதான். ஏன்னா நம்ம ஒழுக்க நெறியில் வரும்பொழுதும் நிறைய பேர் நமக்கு நம்மளை வந்து நிறைய அவப்பேர் ஏற்படுத்துவாங்க. அதுலேருந்து நம்ம தவிர்த்து வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நடந்து வர நடவடிக்கையில் நம்மளை பார்த்துட்டு பரவாயில்ல, இந்த தம்பி இந்த மாதிரி ஒரு தம்பியை நம்ம இது மாதிரி சொன்னோமே அப்படின்றதுமே எதிர்காலத்தில் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ நான் வெயிட் பண்ணேன், அதுக்கான பலன் எனக்கு கிடச்சிது. நான் ஒரு நல்ல யோக நெறிமுறையோடு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றத நிறைய பேருக்கு நம்ம அதை டிஸ்பிளே பண்ணுறோம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஒரு தப்பே நடக்குது அப்படின்னா அந்த தப்பை வந்து தப்பு செய்கிறவங்க கூட இருக்கிறவங்க வந்து சரின்னு சொல்கிறேன், அதை ஏற்றுட்டு கம்முன்னு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து சட்டங்கள் வந்து கடுமையாகணும். இன்றைக்கி நம்ம நிறைய ஊடகங்கள் செய்திகள்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். பாண்டிச்சேரியில் நிறைய கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. ஒரு கடையில் வந்துட்டு கஷ்டப்பட்டு கடை வச்சுருக்கான், அவன் கடையில் வந்து உடச்சி அதிலிருந்து பொருட்களை வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதில் நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு பின்னாடி நம்ம நிறைய பேர் பயணம் பண்ணுறோம். ஸோ அவங்களும் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பார்த்துட்டு வரோம். இன்றைய காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னாக்கா, தன்னை சார்ந்து இருக்கிறவங்க தப்பே பண்ணாலும் அதை வந்து நியாயப்படுத்தி பேசக்கூடிய உலகம் ஆயிடுச்சு. அது இப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, எதிர்காலத்தில் அவங்கவுங்க ஒவ்வொரு சமூகத்துக்கு ஏற்ற போல் மாறுபட்டும். இப்போ என்னுடைய சமூகத்தில் இருக்கிறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும், இன்னொரு சமூகத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இது மாதிரி அப்படியே தனித்தனி தனியாக பிளவு போல் ஆகிடும். இது என்ன ஆகும் அப்படின்னா எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகளுக்கு உட்படுத்தப்படும். தப்புனா அதை யாராக இருந்தாலும், தலைவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதுக்கு தண்டனை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ இங்கேயே நடுநிலை இல்லை அப்படின்னும் பொழுது தலைவர்களுக்கு ஒரு மாதிரியான மரியாதைகளும் கீழ்மட்ட மக்களுக்கு ஒரு மாதிரியான மரியாதைகளும் மாறுபடும் பொழுது எல்லாமே இங்கே கொலாப்ஸ் ஆகிடும். இது எல்லாமே வந்து மேலே ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அது வந்து ஒரு நாளில் ஒரு நாள் அதற்கான தக்க தண்டனைகள் வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்படும். இது புரிஞ்சவங்க அவங்களுடைய வாழ்க்கையை நெறிமுறையோட பணிவோட கடந்து செல்வாங்க. இல்லை அப்படின்னா நிர்குலமாக தான் போய் நிற்பாங்க. புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.